தேசிய நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தேசிய லஞ்சம் ஊழல் கண்காணிப்பு குழு சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் தொடக்கம். உதகை பழைய பால்டைரி அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தேசிய லஞ்சம் ஊழல் கண்காணிப்பு குழு சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கி வைக்கப்பட்டது. அமைப்பின் நிறுவனர் டி ஆர் ராஜமோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆம்புலன்ஸை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குனர் அரைஸ் அண்ட் ஷைன் மாவட்ட தலைவர், தேசிய லஞ்ச ஒழிப்பு மாவட்ட தலைவர் ஜாம்புவான் ஜொரல்டு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவ சேவை செய்யும் வகையில் இந்த ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்துள்ளதாகவும், இலவ அவசர காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு இந்த இலவச ஆம்புலன்ஸ் சேவை செய்ய தயாராக உள்ளதாக கண்காணிப்பு குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காவல்துறையில எனக்கு ஒரு குடும்பமா இருந்து எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. சிவகுமார் சார் வந்துருவார், இன்ஸ்பெக்டர் ஓப்பனிங்க்கு. இன்னும் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம சீஃப் டெல்லியிலேருந்து வந்துட்டாங்க, இப்போ ஆன் the வே. அதனால எல்லாம் கொஞ்சம் என்ன கே என்ன கேள்வி கேட்கறது.
இங்க பாருங்க.
நல்லா போட்டோ எடுங்க நம்மளுக்கு.
அம்மா, இங்க பாருங்க.
நம்மளுக்கு அவங்க தான் பார்க்கணும்.
திரு அருண் அமைப்பு செயலாளர், மாநில தேசிய
இங்க பாருங்க. இங்க பாருங்க சுரேஷ்.
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக
நான் ஆட்டாதீங்கண்ணா.
தேசிய நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், தேசிய லஞ்ச
ஒரு நிமிஷம்.
அப்படியே இருங்க.
நிகழ்ச்சி தலைமை நீலகிரி மாவட்டத்தினுடைய தேசிய லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் தேசிய நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய மாவட்ட.
அப்படியே இருங்க.
லைட்டா சரியா வாங்க.
தள்ளி நில்லுங்க, நீங்க தள்ளி நில்லுங்க. சார், இங்க பாருங்க.
கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாம்.
வாங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. சார், இங்க நின்னா தெரியும். சார், எல்லாரும் இங்க பாருங்க. எல்லாம் சார் இங்க பாருங்க சார். அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க.
ஆ ஓகே, கட் பண்ணு. ஓகே, அந்த கொடி.